எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் Namagiri Soundararajan. இப்போ நாராயணியம் ஆரம்பிச்சிருக்கேன். பகவத்கீதை படித்து முடிச்சாச்சு. பார்க்காதவங்கெல்லாம் அதில் போய் பாருங்கள். 18 சாப்டர்ஸ் இருக்குது. அதுக்கு உபகதையும் இருக்குது. 18 பத்ம புராண கதை பாருங்கள். இப்போ நாராயணியம் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கேன். நாராயணியம் முதல் தசகம் படித்தாச்சு, அதுவும் பாருங்கள். குருவாயூரப்பன்னா ஒன்றும் சொல்லும் போதே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. குழந்தை ரூபம் இல்லையா, அவனை வந்து பட்டத்திரி அவ்வளோ நல்லா அவரோட இந்த நாராயணியத்தால் அனுபவிச்சிருக்க. எல்லாருக்கும் எல்லா நலமும் ஆரோக்கியமும் ஆயுள் ஆரோக்கியம் கிடைக்கட்டும். ஒரு சின்ன குட்டி குருவாயூரப்பனோட கதை பார்க்கலாம். அவனுக்கு சிகப்பு கலரில் தான் கௌபீனம் சாத்துவாங்க. அது ஏன்னா அது எப்படி வந்தது அப்படின்னு பார்க்கலாம். அவனோட ஒரு தீவிர பக்தை ஒரு வயசான பாட்டி, அவங்க தினமும் போய் குருவாயூரப்பனை தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. ஒரு நாள் அந்த மாதிரி போய் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரும்போது, அவங்க வீட்டுக்கு நடந்து வரும்போது ரொம்ப இடி மின்னல் மழை வந்துருச்சு. அவங்களுக்கு இது லைட் இல்லை, எல்லாமே இருட்டிடுது. அவங்களுக்கு வழி தெரியலை, வழி தவறிட்டாங்க. இப்போ குருவாயூரப்பா, என்ன குருவாயூரப்பா எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு குருவாயூரப்பா குருவாயூரப்பான்னு சொல்லிட்டு வரும்போது ஒரு சின்ன பையன் பாட்டி அப்படின்னு கூப்பிடுறான். என்னப்பா? நான் உங்களை கொண்டு போய் வீட்டுக்கு விடுறேன் பாட்டி. சரி, கை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போகிறான். இரண்டு பேருமே நனைஞ்சிடுறாங்க. வீடு வரத்துக்குள்ளே ஃபுல்லாக நனைஞ்சிடுறாங்க. வீட்டுக்குள்ளே வந்த உடனே பாட்டி வந்து, என்னப்பா உனக்கு நான் கொடுக்கறது, உன் பேர் என்னப்பா அப்படின்னு கேட்குறாங்க. என் பேர் கோபாலன் பாட்டி அப்படின்னு சொல்கிறான். சரி, உனக்கு நான் என்னப்பா கொடுக்கறது அப்படின்னு சொல்லும்போது அவன் கேட்குறான், எனக்கு வந்து ஃபுல்லாக இப்படி நனைஞ்சிடுத்து துணியெல்லாம், எனக்கு கொஞ்சம் ஒரு கௌபீன அளவு எனக்கு ஒரு துணி கொடுங்கோ, அது போதும் எனக்கு. சரி, இந்த பாட்டி சுற்றி முற்றி பார்க்குறா. கொடியில் ஒரு சிகப்பு கலரில் ஒரு புடவை இருக்குது. அதுலேருந்து கொஞ்சம் துணி கிழிச்சு இந்தாப்பா அப்படின்னு கொடுக்குறா. சரின்னு அந்த பையன் அதை வாங்கிட்டு வரேன் பாட்டி அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறான். மறுநாள் எல்லாரும் கோவில் எல்லாரும் எதிர்பார்த்துட்ருக்காங்க நட திறக்கிறதுக்கு. பாட்டியும் வந்திருக்கா. நட திறக்கிறாங்க. அங்கே நட திறந்தா அந்த அர்ச்சகர்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. திவ்யமாக நாங்கள் அலங்காரம் பண்ணி வச்ச குருவாயூரப்பன் வெறும் கௌபீனத்தோட காட்சி அளிக்கிறாரே, சிகப்பு கலர் துணி இது எங்கேருந்து வந்தது? ஒன்றுமே அவங்களுக்கெல்லாம் புரியலை. அதுக்கப்புறம் பாட்டி வந்து பார்க்குறா. பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஆச்சரியமாயிடுது. ஓ குருவாயூரப்பா, நீயே தான் வந்து என்னை காப்பாத்தினியா, நீ தான் எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போனியா, இவ்வளோ நான் எனக்கு ஒரு இவ்வளோ பாக்கியம் கிடச்சிருக்கா அப்படின்னு அவ சொல்லும்போது எல்லாரும் கேட்குறாங்க, இந்த மாதிரி நடந்தது நேற்று விஷயம் அப்படின்னு அந்த பாட்டி சொல்கிறாங்க. எல்லாரும் அந்த பாட்டியை ரொம்ப நமஸ்காரம் பண்ணி, ரொம்ப சந்தோஷம் பாட்டி, உங்களுக்கு வந்து குருவாயூரப்பன் காட்சி கொடுத்துருக்கார் அப்படின்னு சொல்லி அன்னைக்கிலேருந்து இன்னைக்கிலேருந்து நாங்கள் சிகப்பு கலர் துணி, அந்த பாட்டி அந்த புடவையும் காட்டுறா, கிழிஞ்சிருந்த புடவை அவள் கொடுத்ததுக்கு அடையாளமாக. அன்னைக்கிலேருந்து குருவாயூரப்பன் வந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லா கோவில்கள்லையும் சிகப்பு கலர் துணி தான் கௌபீனம் சாத்துறா. அந்த கௌபீனத்தை கோவிலுக்கு போகிறவங்க, குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்களுக்கு கேட்டால் மாற்றிகிட்டே இருப்பாங்க இல்லையா தினமும், அது கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு வந்து இப்போ வச்சு அதுக்கு பூஜை பண்ணிவிட்டு இப்போ பெட்டியில் வச்சு மூடி வச்சு பூஜை பண்ணினா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுன்னு நிறைய நம்பிக்கை இருக்குது. எங்கள் பெங்களூரில் ஒரு குருவாயூரப்பன் டெம்பிள் இருக்குது, நெட்டிகரைன்னு சொல்லிட்டு கனகபுரா ரோட்டில். அப்படியே குருவாயூரில் எப்படி பூஜை பண்ணுறாங்களோ அதே குருவாயூரப்பன் தான் இங்கே வந்திருக்கான். அந்த கோவிலுக்கு போயிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ரொம்ப அமைதியான சூழ்நிலை, முன்னால் ஒரு சின்ன ஆறு ஓடுறது. எல்லாரும் இந்த பக்கம் பெங்களூர் வந்தாலும் பாருங்க, பெங்களூரில் இருக்கவங்க தெரியாதவங்க இருந்தால் அந்த கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணுங்கள். அந்த வீடியோ இருக்குது, அந்த கோவில் வீடியோ நான் போடுறேன், அதையும் பாருங்கள். எல்லாருக்கும் குருவாயூரப்பன் அருள் கொடுக்கட்டும். கிருஷ்ணா நாராயணா.